டெய்லி பைபிள் வேர்ட் தமிழுக்கு அன்புடன் வரவேற்கிறோம் நற்செய்திக்கு முன் வாழ்த்தொளி திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்று பதினெட்டு வாசகம் இருபத்தி நான்கு ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே இன்று அக்களிப்போம் மகிழ்வோம் அல்ல இன்று ஏப்ரல் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்று எழுதியுள்ளது லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி நான்கு இறை வார்த்தைகள் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி எட்டு வரை அக்காலத்தில் சீடர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் இயேசு அப்பத்தை பிட்டுக் கொடுக்கும் போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கு இருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள் சீடர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டிருந்தபோது போது இயேசு அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார் அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள் அதற்கு அவர் நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள் ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் அயம் கொள்கிறீர்கள் என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள் நானேதான் என்னை தொட்டு பாருங்கள் எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே இவை ஆவிக்கு கிடையாது என்று அவர்களிடம் கூறினார் இப்படி சொல்லி தம் கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார் அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்கு உள்ளாகி இருந்தார்கள் அப்போது அவர் அவர்களிடம் உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார் அவர்கள் வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள் அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து கொண்டார் பின்பு அவர் அவர்களை பார்த்து மோசையின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னைப் பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லியிருந்தேனே என்றார் அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார் அவர் அவர்களிடம் மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவம் மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எரிசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்றார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி தினசரி நற்செய்தி வார்த்தைகளுக்கு டெய்லி பைபிள் வேர்ட்ஸ் தமிழ் சேனல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுக இந்த வீடியோவை லைக் செய்யவும் ஆமேன் என்ற வார்த்தையை பதிவு செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக